வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் ட்ராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க ஹைடெக் மாடல் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா பேக் ரீ டயருங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது அதுவுமே பார்த்தீங்கன்னா ரீடயர் தாங்க வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹோக்பேட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாதுங்க வண்டியில் இப்போதைக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிருக்காங்க ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க ரீசெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பிரேக் வேலெல்லாம் பார்த்துருக்கறதா சொல்லியிருக்காங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாயக் குருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜிலுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாயக் குருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அருகில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டயர் பார்த்தீங்கன்னா பேக் ரீடயருங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்குது